வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது திமுகவின் மிக முக்கிய புள்ளி நீதிமன்றத்தில் வசமாக சிக்கினார். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய எம்பி ஆ ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் என்று உள்ளிட்டோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே வழக்குகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன வழக்கு என்றால் டூ ஜி முறைகேடு வழக்கு என்று பல விதமான ஊழல் வழக்கு இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகள் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டிருந்த இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அந்த ஒரு வழக்கில் டெல்லியில் ஆஜராக வேண்டும் என்று ஒரு சில தகவல்களும் வந்து சமீபத்தில் வெளியானது. அந்த ஒரு தகவலை அடுத்து தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய புள்ளிகள் அந்த ஒரு வழக்கில் ஆஜராகாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. முக்கியமாக டூ ஜி முறைகேடு வழக்கில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கம் அதனை பொருட்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு மேல் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் இந்த ஒரு வழக்கு தான் தீவிரமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வழக்கில் பலவிதமான திருப்பங்கள் நடந்தாலும் கூட அனைத்திந்திய ஒரு முக்கியத்துவத்தில் தான் எல்லாமே செயல்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் நிறைய விதமான வந்து வழக்குகள் இருந்தாலும் முக்கியமாக குறிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு தான் இது சிக்கல். மேலும் கனிமொழியாக இருந்தாலும் சரி, ஆர் ராசாவாக இருந்தாலும் சரி, இதில் முணுக்கமாக இந்த ஒரு வழக்கில் தொடர, அதாவது இந்த ஒரு டூ ஜி முறைகேட்டில் தொடர்புகள் அவர்களுக்கு அதிகமாக உள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் இதில் பெரும் விதத்தில் எங்களுக்கு உரிய தகவல்கள் கிடைக்கப்பட வேண்டும் என்று ஒரு நோக்கத்தில் இந்த ஒரு வழக்கை நீதிபதிகள் தீவிரம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இந்த ஒரு வழக்கில் மேலும் அதிரடி திருப்பங்கள் நடந்து தீர்ப்புகள் என்பது புதியதாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறதுனால் திமுகவில் கொஞ்சம் சிறிது பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.